மயிலாடுதுறை செல்லும் வழியில் தென்னிண்டிங்கிற கிராமத்து பக்கத்தில் இருக்க அய்யனார் கோயிலுக்கு ஷூட்டில் வந்திருக்கோம். ரொம்ப பழமையான கோயில். இது வந்து நிறைய பேர் வராங்க, போகிறாங்க. நல்ல ஒரு சாமி வந்து கை கொண்ட பலன் நல்லா கொடுக்குறாரு ஐயனார். பாருங்கள், இந்த கோயில் இருக்கு தெரியாதவங்கெல்லாம் வந்து இந்த கோயிலை பற்றி தெரிஞ்சுக்கங்க. வந்து பாருங்கள். பாருங்கள், கோயிலுக்கு பக்கத்துலேயே குளம் இருக்குது. இதான் பெரிய கோயில் பாருங்கள். கூட்டம் வரும். நல்லா இதான் குளம். பாருங்கள், பெரிய குளம். பாருங்க, எதுக்க வந்து குதிரை இருக்கு. மெயின் என்ட்ரன்ஸ்லேயே குதிரை. மறந்துடாமல் வந்து தெரியாதவங்க அய்யனார் கோயிலுக்கு இருந்து தரிசனம் பண்ணி பயனடைங்கன்னு கேட்டுக்கொள்கிறேன். தெரியாத ஒவ்வொரு நபரும் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கிங்க. தெரியாத ஆலயத்தை பற்றி நாங்கள் நிறைய எடுத்து போட்டுட்ருக்கோம். எல்லோரும் வந்து கண்டிப்பாக கேட்டுக்கொள்கிறோம். இந்த பாருங்க, மறந்துடாதீங்க. நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.